நம்ம வாழ்க்கையில இழந்தா பெற முடியாத விஷயங்கள்ல நேரமும் ஒண்ணு. அதுல நல்ல நேரம் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த நல்ல நேரத்தை தேடிதான் இந்த நேர கோவில்ல காலதேவிய பக்தர்கள் இடமும் வளமும் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்க வர்ற பக்தர்களுக்கு நல்ல நேரத்தை வாரி வழங்கக்கூடிய காலதேவிய நம்மளும் இந்த வீடியோ வழியா தரிசனம் பண்ணுவோம். வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு நம்மளோட கெட்ட நேரத்தை நல்ல நேரமா மாத்தக்கூடிய காலதேவியோட நேர கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த கோவிலுக்கு எப்படி வரலாம், இந்த கோவிலுக்கு வந்திருக்க பக்தர்கள் இந்த கோயிலை பத்தி என்ன சொல்றாங்க, இந்த கோயிலோட நிறுவனர் குருஜி இந்த கோயிலை பத்தி என்ன சொல்றாரு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரையிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போற வழியில டி கல்லுப்பட்டிக்கு அடுத்து எம் சுப்லாபுரம் அப்படிங்கிற ஊர் வரும். அந்த ஊர்ல இருந்து இடது பக்கம் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல இந்த காலதேவி நேர கோவில் அமைஞ்சிருக்கு. பஸ்ஸில் வரக்கூடிய நண்பர்கள் மத்தியானம் மூன்றரை மணிக்கு திருமங்கலம் பேருந்து நிலையத்திலிருந்து சிவகாசி போற பஸ் இந்த கோயில் வழியா போகும். அந்த பிரைவேட் பஸ்ல நீங்க ஏறுனீங்கன்னா நாலரை மணிக்கு இந்த கோவிலுக்கு வந்து சேர்ந்துடலாம். அல்லது நீங்க எம் சுப்லாபுரத்துல பஸ்ஸை விட்டு இறங்குனீங்கன்னா அங்க இருந்து ஷேர் ஆட்டோல இந்த கோயிலுக்கு வந்து சேர்ந்துடலாம். இந்த காலதேவி நேர கோவில்ல தினமும் சாயங்காலம் ஆறு மணிக்கு நட திறந்து நைட்டு பதினோரு மணிக்கு நட அடைச்சிருவாங்க. அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் சாயங்காலம் ஆறு மணிக்கு நட திறந்து அதிகாலையில நாலு மணிக்கு அடைப்பாங்க. பகல்ல இந்த கோயில் என்னைக்குமே நட திறந்திருக்காது, நைட்ல மட்டும்தான் நட திறந்திருக்கும். அதுதான் இந்த கோயிலோட விசேஷமே. நம்ம இந்த கோயிலுக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து சேர்ந்துட்டோம். நம்ம பஸ்ல தான் வந்தோம். இதுதான் இந்த கோயிலோட பார்க்கிங். இங்க வந்து பார்க்கிங் ஃப்ரீ தான். டூ வீலர் ஃபோர் வீலர்ல வந்தீங்கன்னா இங்க ஃப்ரீயா பார்க் பண்ணிக்கலாம். வாங்க கோயிலுக்குள்ள போகலாம். இந்த கோவில் Sivan ஓட கையில உள்ள உடுக்கை வடிவுல அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலை பத்து தடவை இடிச்சிட்டு பதினோராவது தடவை இந்த உடுக்க மாதிரி டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு வந்திருக்க பக்தர்கள் இந்த கோவிலை பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்கலாம்.
நீங்க எந்த ஊர்ல தானே வர்றீங்க?
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துலேருந்து வரோம்.
ராசிபுரத்துல இருந்து வரீங்களா? உங்க பேரு?
ஆமாம். மோகன்ராஜ்.
உங்க பேருண்ணே?
ராகவன்.
சரி, இந்த கோயிலுக்கு இது ஃபர்ஸ்ட் டைமா இல்ல ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
இது ஆறாவது முறை.
ஆறாவது முறையா? எப்படி அமாவாசை பௌர்ணமி ரெண்டுக்குமே வந்துருவீங்களா?
இல்லை இல்லை, அமாவாசை அமாவாசை.
ஆ, சரி. எப்படி இருக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம்?
வந்துட்டு போனது நல்லா இருக்குது. அதனால தான் தொடர்ச்சியாக ரெகுலராக வந்துகிட்டு இருக்கோம்.
பேர் வேல்மணி. நான் நடைநேரியில் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறேன்.
இப்போ தான் எங்கள் டீச்சர்ஸ்லாம் பல வருஷமாக வந்ததுனால எனக்கு இந்த வருஷம் நான் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். என் சொந்த ஊர் கட்டையத்தேவன்பட்டி. அதில் இது நாள் வரைக்கும் பக்கத்தில் நியரஸ்ட்டாக இருந்து இந்த கோயிலை பற்றி எனக்கு தெரியாது. இங்கே புதுசாக இப்போ தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கிறேன் ஸ்கூலுக்கு, நடுநேரி ஸ்கூலுக்கு. அதில் எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் பழம்பெரும் இது பல நாட்களாக பல வருஷமாக வந்திருக்காங்க. அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கும் வந்திருக்கிறாங்க. அதனால் இப்போ நல்லா சுற்றி சுற்றி இந்த ஆறு மணி பூஜையை பார்க்கலான்னு ஒரு நல்ல மன திருப்தியோட எக்ஸைட்டாக வந்திருக்கிறேன்.
என் பேர் பாலாஜி, தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கோம். இது நாங்கள் ஆறாவது வாரமாக வரோம்.
என் பேர் சிவகுமார், தூத்துக்குடியிலேருந்து வரோம். மூணாவது தடவை வந்துருக்கேன். வந்ததுக்கப்புறம் நல்ல வித்தியாசங்கள் தெரியுது. இங்கே வந்ததுக்கப்புறம் நேரங்கள் கொஞ்சம் மாறி கொஞ்சம் சூழ்நிலையெல்லாம் மாறி இருக்குது, நல்லா இருக்குது.
மணி இப்ப சாயங்காலம் ஆறரை மணி ஆகுது. இன்னைக்கு அமாவாசை அப்படிங்கிறதுனால பக்தர்கள் கூட்டம் அதிக அளவுல வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து இடது பக்கமா பதினோரு சுத்தும் வலது பக்கமா பதினோரு சுத்தும் சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோவில்ல காலதேவியை வணங்குறதுக்கு கட்டணம் கிடையாது. ஆனா காலதேவிக்கு முன்னாடி உள்ள சக்கரத்துல நின்று பதினோரு வினாடிகள் காலதேவியை வணங்குறதுக்கு ஐம்பது ரூபா கட்டணம் வசூலிக்கிறாங்க. இது பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல நூறு ரூபா சிறப்பு தரிசனமும் இருக்கு. அதே மாதிரி பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்கள்ல சாயங்காலம் ஆறு மணிக்கு நட திறந்தோன்ன முதல் பூஜையை பாக்குறதுக்கு இவங்களோட வெப்சைட்ல முன்பதிவு செஞ்சுட்டு வரலாம். இவங்களோட website W W W dot Sri Kaladevi dot O R G அப்படிங்கிற வெப்சைட்ல போய் நீங்க முன்பதிவு பண்ணிட்டு வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த நேர கோவிலுக்கு வந்து காலதேவிய வழிபட்டா எப்படி கெட்ட நேரம் நீங்கி நல்ல நேரம் நம்மளுக்கு பிறக்கும் அப்படின்னு நம்மளோட சந்தேகத்தை இந்த கோவிலோட நிர்வாகியும் இந்த கோவிலை உருவாக்குனவருமான குருஜிட்ட நம்மளோட சந்தேகத்தை கேட்டோம். அவர் நம்ம சந்தேகத்துக்கு பதில் சொன்னாரு. வாங்க அவர் என்ன பதில் சொன்னாரு அப்படின்னு பார்க்கலாம்.
வணக்கம்ங்கய்யா.
வணக்கம். Tamil Devotee channel
நன்றிங்கய்யா. இப்போ வந்து நம்ம இந்தியாவில் எவ்வளவோ கோயில்கள் இருக்கு.
உங்களுக்கு ரொம்ப நன்றி. ம் ம் ம்
ஆனா காலதேவிக்குன்னு ஸ்பெஷலா ஒரு கோயிலை இந்தியாவிலே ஒரே ஒரு கோயில் இங்க மட்டும்தான் இருக்கு. இந்த கோயிலை அமைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி ஒரு மனசுல ஒரு எண்ணம் தோணுச்சு
முதல்ல வந்து இந்த கோயிலை பற்றி சொல்லிடுறேன்.
சொல்லுங்கய்யா.
அதாவது நம்ம இப்போ Ayyappan கோயில் இருக்கு, திருப்பதி இருக்கு, வைஷ்ணவி இருக்கு. அதாவது ரொம்ப ரொம்ப கூட்டங்கள், சமயபுரம், பழனி, இந்த மாதிரி கோயில்கள் நிறைய இருக்கு. சக்தி வாய்ந்த கோயில்கள் இதெல்லாம்.
அப்போ இங்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் எனக்கு பிரச்சனை தீரலைன்னு சொல்றாங்க. என்ன காரணம்? அப்ப அந்த தெய்வங்களுக்கு ஒன்றும் சக்தி இல்லையா? சக்தி எல்லாம் எல்லா தெய்வங்களுக்கும் இருக்கு.
ஆமா.
இப்போ பொதுவா தெய்வங்கள் அப்படின்னா அவங்க வந்து பொருளை கொடுக்கக்கூடிய சக்தி. ஆனா அவங்க கொடுக்கிற பொருள் வந்து நம்ம கிட்ட சேரல. ஏன் சேரலைன்னா நம்ம கெட்ட நேரம் அந்த தெய்வத்துக்கும் நமக்கும் நடுவுல நின்னுக்கிறது.
ம். ம்.
அதனால அவங்க கொடுக்கறது நம்ம கிட்ட வந்து சேரல. ஸோ நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீங்க உலகத்துல எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த கோயில்களுக்கு வேணாலும் போங்க, நான் வேண்டான்னு சொல்ல, தாராளமா போங்க, போகணும். ஆனா முதல்ல நல்ல நேரத்தை வாங்கிட்டு போங்க.
ம்.
ஏன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி வந்து நேரம்தான்.
ம்.
அந்த நேரம் இருந்தா தான் எல்லா தெய்வங்களும் அருள் கொடுக்கும்.
ம்.
இதை என்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் நிலையில நிற்காது.
ம்.
பிரச்சனைன்னு வந்துச்சு அப்படின்னா அதை சரி பண்றதுக்கு முதல்ல நேரம் நல்லா ஆகணும்.
ம்.
நேரம் நல்லா ஆனா தான் எல்லாமே நல்லா ஆகும். இதுதான் வந்து இந்த கோயிலோட சித்தாந்தம். இதை வந்து எல்லா மக்களுக்கும் நான் தெரியப்படுத்துறேன். தேவையில்லாம நீங்க போங்க, எங்க வேணாலும் போங்க. அது ஒரு இது நல்ல நேரத்துல நல்ல அருமையா இருக்கு, காலகட்டங்கள்ல செம்மையா இருக்குன்னா அந்த நேரத்துல நீங்க போங்க. அதாவது ஊர் ஊரா கோயில் கோயிலா அலைஞ்சி நொந்து நூலாகி எங்கேயுமே பிரச்சனை தீரலைங்கிறவங்க இங்க வாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் அந்த நேரம் வரல, அவங்க நிலுவையில அவங்களுக்கு கெட்ட நேரம் இருக்கு. அதை இங்க வந்த உடனே அவங்களுக்கு நல்ல நேரமா மாறிடும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் ரொம்ப மக்களுக்கு எனக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னா, இன்னும் மக்களுக்கு ரொம்ப புரியவே இல்லை நேரம்னு என்ன. இந்த ஏழரை அஷ்டம சனி, ஜென்மச்சனி, ராகு கேது, நிச்சயமா அதெல்லாம் கிடையாது.
ம்.
நேரங்கிறது வந்து ரெண்டே ரெண்டு தான், நல்ல நேரம் கெட்ட நேரம்.
ஆமா.
உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடியது இந்த ரெண்டு நேரம் தான். இது தெய்வங்களுக்கு உட்பட தெய்வங்களும் இந்த நேரத்துக்குள்ள வந்துடுறாங்க.
ம். ம்.
ஒரு பாழடைஞ்ச கோவில் ரொம்ப நாளா, அதுவும் சக்தி வாய்ந்த கோயிலா தான் ஒரு ஒரு காலத்துல இருந்திருக்கு.
ம். ம்.
பெரிய பெரிய ஞானிகள், பெரிய பெரிய ரிஷிமுனிகள், பெரிய பெரிய வேத விற்பனர்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணி தான் அந்த கோயிலை நிர்மாணம் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒருவேளை சோ பூஜைக்கு வழி இல்லாம உட்கார்ந்துருக்கு.
ம்.
இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது ஏன் அப்படி இருக்கு?
ம்.
தெய்வங்களுக்கே இந்த நிலைன்னா சாதாரண மாணவர் நம்ம என்ன எந்த மூளைக்கு?
ஆமா.
ஸோ உங்களை எல்லாருக்கும் வேண்டி கேட்டுக்கொள்றேன், நீங்க எங்க வேணாலும் போங்க, ஆனா முதல்ல நல்ல நேரத்தை வாங்கிட்டு போங்க.
சரிங்க.
இந்த கோவில்ல வந்து ரொம்ப விசேஷமான ஒரு காலச்சக்கரம் இருக்கு.
ம்.
அந்த காலச்சக்கரத்துல நின்ன உடனேயே பதினோரு செகண்டுக்குள்ள உங்களுக்கு அந்த கெட்ட நேரம், நம்ம சரீரத்தில் இருக்கிற கெட்ட நேரம், நம்ம பிரச்சனைகளுக்குரிய கெட்ட நேரம் எல்லாமே இறங்கி அது நல்ல நேரமா மாத்திடும்.
ம். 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 ம்.
அப்போ உங்களுக்கு பிரச்சனை சரியா இருக்கும்.
ம்.
இது எப்படி எனக்கு தோணுச்சுன்னு நீங்க கேட்டீங்கல்ல, அதாவது நான் வந்து பல இடங்களுக்கு போயிட்டேன்.
ஆமா. ம்.
கிட்டத்தட்ட இந்தியாவில் எண்பத்தி நாலாயிரம் கோயிலை பார்த்துருக்கேன். அப்ப எங்கேயுமே என்னுடைய பிரச்சனை தீரல. அப்ப ஏன் தீரலைங்கிற ஒரு ஆராய்ச்சி.
ம். ம்.
இப்போ மனுஷனுக்கு பிரச்சனை வரும்போது தான் ஒரு இதை சொல்யூஷன் தேடுறான்.
ஆமா.
இப்போ இருட்டில் உட்காந்துருக்கிறேன்னு சொல்லி தான் பல்பை கண்டுபிடிச்சான்.
ம்.
சீக்கிரம் போகணுங்கிறதுக்கு தான் ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சான். இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை தெரியலங்கிற ஒரு தேடல். அப்போ இறைவனுடைய படைப்புல நல்ல நேரம் கெட்ட நேரம் ரெண்டு இருக்கு. ஏற்றம் இருந்தா இறக்கம் இருக்கும், வெயில் இருந்தா மழை இருக்கும், அதாவது நிழல் இருக்கும், நன்மை இருந்தா தீமை இருக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டா படைத்த இறைவன் இந்த கெட்ட நேரத்தை கஷ்டத்தை மட்டும் ஒன்னே ஒன்னா படைச்சிட்டான். ஏன் அதுல இருந்து ரெமடி ஆகல?
ம். ம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் நாற்பது வருஷமா படாத பாடுபட்டுட்டேன், எனக்கு நல்ல நேரமே வராதா, எனக்கு இறைவன் அருளை கொடுக்க மாட்டாரா?
ம்.
இறைவன் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. உங்க நிலுவையில கெட்ட நேரம் நிக்கி அது வரவிடாம பண்ணிட்டு இருக்கு. இதுதான் வந்து
ம்.
உண்மை.
சரிங்கய்யா. இப்ப வந்து இந்த கோவில்ல கிளாக் வைஸா சுத்த சொல்றீங்க, அடுத்து ஆன்டி கிளாக் வைஸா சுத்த சொல்றீங்க. இதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. அதாவது கெட்டவன் கெட்ட நேரம் வந்து எப்பயுமே முன்னோக்கி தான் போவான், போய்கிட்டே இருக்கான்.
ம்.
நம்ம பின்னாடியே சுத்தவும் வலம் சுத்தும் போது நம்ம பின்னாடியே கெட்ட நேரம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
வந்துக்கிட்டே இருக்கவும் டக்குன்னு நம்ம பதினோரு சுத்து முடியவும் அவன் நம்ம சுத்த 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 பின்னாடியே வந்து நொந்து போயிடுறான்.
ம்.
டக்குன்னு நம்ம என்ன செய்யறோம், பதினோரு சுத்து முடியவும் டக்குன்னு இடமா திரும்பிடுறோம்.
ம்.
அவன் வந்து நேரா போகக்கூடிய பழக்கம் அவன் போய்கிட்டே இருக்கான்.
ஆ. ம்.
அவனுக்கு பின்னாடி வர தெரியல. அப்போ கெட்ட நேரம் விட்டாச்சு.
ஆ. ம்.
திரும்பி நம்ம நல்ல நேரம் ரொட்டேட்டர் கொண்டு வரோம்.
ஆ.
அதே வேகத்துல உள்ள போய் சக்கரத்துல நிற்கிறோம்.
ம்.
இந்த காலச்சக்கரத்துல நம்ம ரெண்டு பாதம் சேர்த்து வைக்கணும்.
ம்.
அந்த சேர்த்து வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இடதுபுறமா இருக்கிற கால் மூலியமா கெட்டது பூராமே இறங்கி வலதுபுறமா இருக்கிற பாதம் வழியா நல்ல நேரம் படியேறும்.
ம். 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 ம்.
படியேறி நமக்கு வந்து அந்த நேரத்தை கொடுத்துருது.
சரி. சரி.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனது கரெக்டா வந்து மூணு பௌர்ணமி மூணு அமாவாசை, இதுதான் ஃபைனல்.
ம். ம். ம்.
இதுல தீராத பிரச்சனை எதுவும் கிடையாது. இதை தீரலைன்னா உலகத்துல எங்கேயுமே தீராது.
ம். சரி. தேவியை வந்து நீங்க சக்கரத்தாழ்வார் இருக்கிற மாதிரி ரவுண்ட் ஷேப்ல ஒரு சக்கரத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணிருக்கீங்க. இதுக்கு ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கா சொல்லுங்க.
கண்டிப்பா இருக்கு.
ம்.
அதாவது சக்கரத்தாழ்வாருக்கு வந்து அஞ்சு வளையங்கள் இருக்காது, நல்லா பார்த்துக்கோங்க.
ம். ம்.
இதுல அஞ்சு வளையங்கள் துல்லியமா தனித்தனியா இருக்கும்.
ம்.
அஞ்சுங்கிறது வந்து பஞ்சபூதங்களை குறிக்கிறது.
ம்.
அதுக்கடுத்து நட்சத்திரங்கள் ஆறு கொடுத்துருக்கேன்.
ம்.
ஆறு முக்கிய நட்சத்திரங்கள், அஞ்சு பஞ்சபூதங்கள். இதை வந்து ஆக்கல், காத்தல், அழித்தல், ஆஹ் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், பஞ்சபூதங்கள், ரிஷி முனிகள் எல்லாத்தையும் இந்த உலகத்தில் இருக்கிற சகலத்தையும் ஆளக்கூடிய சக்தி தான் அந்த காலதேவி.
ம்.
அந்த கால சக்கரத்தை இயக்கக்கூடிய அதிகாரம் இருக்குங்கிறத நடுவில் நிப்பாட்டி அதை வந்து நிரூபிச்சு கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
இது பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடியது.
நண்பர்களே, இந்த கோவிலுக்கு வந்து காலதேவிய எப்படி நம்ம முறப்பிரகாரம் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு விளக்கமா குருஜி நம்மள்ட்ட விளக்கி சொன்னாரு. குருஜிக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிருவோம். நண்பர்களே, இதுதான் அன்னதான கூடம். இங்கே பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் வர்ற பக்தர்களுக்கு சாயங்காலம் ஆறு மணில இருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அன்னதானம் போடுறாங்க. நம்ம அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு இங்கேயே தங்கிக்கலாம். நைட்ல பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு மட்டும்தான் தங்க முடியும், மற்ற நாள்ல தங்க முடியாது. ஏன்னா மற்ற நாள்ல கோவில் வந்து நைட்டு பதினொன்றரை மணிக்கு நட சாத்திடுவாங்க. இந்த வீடியோவை பார்க்குற நண்பர்கள் இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரிய வரும். அவங்களும் இங்க வந்து நல்ல நேரத்தை வாங்கிட்டு போகட்டும். லைக் பண்ண மறக்காதீங்க. கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டு கமெண்ட் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, அது பக்கத்துல ரெண்டு புள்ளி இருக்கும். அந்த புள்ளியை தொட்டீங்கன்னா ஹைப் அப்படின்னு ஒரு பட்டன் வரும். இந்த வீடியோவை ஹைப் பண்ணணும்னு விருப்பப்படுற நண்பர்கள் ஹைப் பண்ணுங்க. இது வரைக்கும் பொறுமையா இந்த வீடியோவை பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. நன்றி நண்பர்களே. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.